Om Sairam. என் அன்பு குழந்தையை, இந்த சாயின் மீதான பக்தி உண்மை என்றால் நீ இதை கேட்டே ஆகணும் தங்கமே. கேள், அலட்சியப்படுத்தி விடாதே. என்னை மதிக்கிறாய் தானே? உன் சாயின் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே? நான் சொல்வதை கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். என் தங்கமே, சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இரு. உன்னிடம் திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் சில தடைகள் உன் வேகத்தை குறைக்கிறது. கர்ம வினையினால் வரக்கூடிய தடைகளை முறியடிப்பேன். தைரியமாக இரு. இன்று உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று புலம்புகிறாய். உன்னை நான் ஏமாற்றவில்லை தங்கமே. நீ போலியான உறவுகளை நிஜம் என்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்தாய். அதனால் தான் உன்னை காப்பாற்ற நினைத்தேன். அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு சில விஷயங்களை செய்தேன் செல்வமே. என்னிடம் அதனால் தான் நீ கோபமாக இருக்கிறாய். என்னை நீ நம்புகிறாயா நம்பவில்லையா என்று தெரியவில்லை. ஆனால் என் மீது கோபமாக இருக்கிறாய். இப்போது நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்திருப்பாய். நீ அவர்களோடு தேவையற்று பயணித்து விட்டோம் என்று உணர்கிறாய் தானே? சுற்றியுள்ள உறவுகள் போலியான உறவுகள் என்பதை தெரிந்து விட்டாய் தானே? இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுதாரிச்சுக்கோ. எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் முடித்தோம்னு செய்யாதே. அப்படி செய்தால் நிம்மதியும் அரைகுறையாகத்தான் இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு நிறைவாக செய். கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும். உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நீ ஒரு குடையைப் போலத்தான். தேவையென்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லை என்றால் ஓரமாக தூக்கி வைத்து விடுவார்கள், தூர கூட எறிந்து விடுவார்கள். ஒரு சின்ன கம்பி அருந்து விட்டால் கூட தூக்கி எறிந்து விடுவார்கள். நீயும் அவர்களைப் போல் இருந்துவிட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசமே இல்லாமல் போய்விடும். உன் உறவுகள் தடுமாறும் போது நீ தட்டி கொடுக்கணும் தங்கமே. கலங்கும் போது கை கொடுக்கணும். எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கோ. ஏன்னா நீ உன்னுடைய சிரித்த முகத்திற்கு நிறைய பலன் கிடைக்கும் தங்கமே, நிறைய நன்மைகள் கிடைக்கும். எப்படி என்று கேட்கிறாயா? வெடுக்கென்று பேசுபவர்களிடம் நீ போய் நின்றுதான் பாரேன். பேச்சை கூட கேட்க வேண்டாம், அவர்களிடம் நின்றுதான் பாரேன். உனக்கு நேர்மறையாக எதுவுமே தோணாது. இதுவே உன்னிடம் அன்பாக பேசுபவர்கள், சிரித்து பேசுபவர்களிடம் பக்கத்தில் நின்றுவிடு, உன் கவலைகளை எல்லாம் மறந்து விடுவாய். அப்படிப்பட்ட உறவுகள் தான் வேணும் தங்கமே. வெடுக்கென்று பேசுபவர்களிடம் பேசாதே.
ஆனால் அவர்களிடம் நீ வாதம் செய்யக்கூடாது, ஒதுங்கி கிடணும். அவர்களால் உணர்ந்தால் உணரட்டும், உணரவில்லை என்றால் அவர்கள் குணம் அப்படி என்று நகன்று வந்துவிடு. விலகுவதால் தப்பில்லை. நல்லவர்களோடு தான் என் பிள்ளை நீ சேர்ந்து இருக்கணும். நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும், உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். என் தங்கமே, உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமாக பலத்தை இந்த சாயப்பா நான் தரப்போகிறேன். வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். நீ அதில்தான் செல்லப் போகிறாய். நீ எதிர்பார்த்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை வெற்றி பெற வைப்பேன். இந்த சாயி என் பிள்ளையான உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார். உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைத்துவிடும். உன் கேள்விகளுக்கு எல்லாம் சரியான பதில் தந்து விடுவேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையே மாற்றம் அடையப் போகிறது, மிகப்பெரிய மாற்றம் அடையப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. அதனால் தான் இந்த சாயின் மீதான பக்தி உண்மை என்றால் இதை முழுவதுமாக நீ கேட்டே ஆகணும் என்று சொன்னேன். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகுது. என் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கு என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலுமே சாதனையாக மாற்றி விடுவேன். எத்தனை சதிவேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் இந்த சாய்பாபாவின் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது உன்னை தேடி வரும். நல்லபடியாக நீ வாழ்வாய் தங்கமே. என் பிள்ளையான குணம் எனக்கு எப்படி என்று தெரியும். எதையும் சாதிக்க மனமும் நிலையான நின்று ஜெயிக்கும் உறுதியும் மன உறுதி மன தைரியம் உன்னிடம் உள்ளது. பிறகு துரோகம் செய்தால் பாவம் என்று உணர்கிறாய். இந்த உணர்வுகளை உன் பிறவிக்கடனை குறைக்கச் செய்யும். சற்றும் அயர்ந்து விடாமல் உழைக்கும் உன் சுறுசுறுப்பு, உன் நேர்மை உனக்கு நிறைந்து முன்னேற்றத்தைத்தான் தரும். உன் உழைப்பிற்கும் நிலையான மனதிற்கும் உன் வாழ்வில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். யார் ஒருவன் உழைப்பினாலேயோ நீ வாழவில்லையே, உன் கடினமான உழைப்பினால் தான் நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த சிறப்பான வாழ்க்கையை நீ புரிந்து கொள். இதனுடன் எதுவும் நின்றோ முடிந்தோ விடாது. வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே இருக்கும். உனக்கென்று நிம்மதியான வாழ்வு மலர்ந்து கொண்டே இருக்கும். என்றைக்குமே நீ துவண்டு போகக்கூடாது. உன் மனம் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் விரக்தி அடையாது. யாருடைய உழைப்பிலும் நீ வாழவில்லை. சிறிதாக இருந்தாலும் அது உன்னுடையனதானது என்று நினைத்துக்கொள். சின்ன செயல்கள் அனைத்தும் மாபெரும் கோபுரமாக மாறும் நிலை உன்னை தேடி வரும். சாயியின் வார்த்தைகள் பொய்யாகாது தங்கமே, இதை நினைவில் வச்சுக்கோ. உன் நிலைமை மாபெரும் உயரத்தை அடையும். இன்று உனக்கு நல்ல நாள். அதனால் தான் என் கால்கள் உன் வீட்டு வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கான நாள் இது, உனக்கான நல்ல நேரம் இது. நீ விரும்பியது கேட்ட அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக தரப்போகிறேன். வா, பெற்றுக்கொள். என்னை அழைக்க தயாராக இரு தங்கமே.
காலம் மாறிவிட்டன தங்கமே. இனி நீ நன்றாக வாழப்போகிறாய். இனி வருவன எல்லாம் தென்றல் வீசும் காலம்தான். என் வலது கையை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்தி உள்ளேன். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பல முறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றினேன். கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன். இவையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே செய்தேன். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தானே வருகிறது. மனம் மகிழ்ச்சி எப்போது வருகிறது செல்லமே? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடிக்கவில்லை என்று தவறுதலாக புரிந்து கொண்டு இன்னும் துக்கத்தில் இருக்கிறாய். அதை நீ தூக்கி எறிந்துவிடு. உன் மனதிலிருந்து எறிந்துவிடு. அப்போது நீ கலக்கமடைய மாட்டாய். மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துதான் ஆக வேண்டியுள்ளது. நீ ஆனந்தமாக இருக்கும்போதுதான் உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் இந்த சாய் இருக்கிறேன் என்பதை நீ கூடிய விரைவில் உணரப் போகிறாய். உனக்குள் மாற்றம் ஏற்பட போகிறது. சாயி என்ற என் ஆலயத்திற்கு நன்றி சொல்ல வரப்போகிறாய் தங்கமே. உன்னை தேடி வரும் செய்திகள் எல்லாம், உன் செவியில் கேட்கும் செய்திகள் எல்லாம் நல்ல செய்தியாக தேனாக உன் காதில் கேட்கும் தங்கமே. இந்த அப்பா சொல்வதை நம்புவாய்தானே? நம்பு தங்கமே. நம்பினால் தான் வாழ்க்கை. என் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய் தானே என் பிள்ளையான நீ? ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.